ஐயாக்கு பாத்தீங்கன்னாக்க அஞ்சாவது ஸ்டேஜ் கிட்னி ஃபெயிலியரோட வந்தாரு.
அவர் அவ்வளோதான், என்ன பண்ண முடியாது, இருக்கிற வரையும் மெடிசன் எடுக்கலாம், அப்புறம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, இது நாங்கள் வீட்டுக்குள்ள பார்த்துட்டு இங்கே வந்தோம். வந்து ஒரு மாதம் எடுத்துருக்கிறப்போ பரவாயில்ல, எவ்வளோ கொஞ்சம் அந்த மூச்சு வாங்குறதெல்லாம் கம்மியாக இருக்குது, கால் வீக்கம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் சென்த்தும் நல்லா இருக்கிறார் கொஞ்சம்.
காலெல்லாம் நல்லா வீக்கமா இருந்ததா, இப்போ அந்த காலெல்லாம் வீக்கமே இல்லை அப்படின்றாரு. வரும்போது எப்படி இருந்தாங்க, இப்போ எப்படி இருக்காங்க, இங்க எப்படி சிகிச்சைகளை கொடுக்குறாங்க அப்படின்ற எல்லா தகவலும் இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். இப்போ மூர்த்தி ஐயா நம்ம கிட்ட இருக்காரு. அவருக்கு என்ன பிரச்சனை இருந்தது, இப்ப இங்க எப்படி வந்தாரு, என்னென்ன சிகிச்சைகள் தரப்படுது அப்படின்றத அவருக்கு கேட்கலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தது?
எனக்கு சுகரு, பிபி எல்லாம் இருந்தது.
சுகர், பிபி எல்லாம் இருந்தது.
ஆமாம், அதுக்கு அதுதான் கிட்னி ப்ராப்ளம் இருந்துச்சு.
அடுத்தது ஆ
அதுக்கே போயிட்டே பார்த்துட்டு வந்தோம். ஒரு மாதம் ஆச்சு வந்து இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்கு.
ம்
ஆ நல்லா இருக்கு.
இப்ப பரவாயில்ல. இந்த சுகர், பிபி, கிட்னி பிரச்சனை எல்லாம் வந்தது ஒண்ணு. கிட்னி பிரச்சனை வந்த உடனே எங்க போய் பாத்தீங்க?
ரெண்டு மூணு இடத்துல போய் பார்த்தோம்.
ரெண்டு மூணு இடத்துல பாத்தீங்களா?
ஆமாம், எங்கேயும் செட் ஆகலை.
அவங்க என்ன சொன்னாங்க?
ஆகாது அவள் தான் அப்படின்னாங்க.
ஆகாது அவ்வளவுதான்ட்டாங்களா?
ஆ அது மட்டும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஏன் சொன்னாங்க அப்படி?
அவ்வளோதான்.
ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அது இங்கே வந்து பார்த்தோம்.
டயாலிசிஸ் பண்ணீங்களா?
இல்லை,
எதுவும் பண்ணல. நீங்க ஆகாதுன்னு சொல்லும் போது உங்க உடம்பு எப்படி இருந்தது?
அப்போ வலி ஜாஸ்தி இருக்கும், நடக்க முடியாது.
அப்பயா நடக்க முடியாதா?
கை காலெல்லாம் வீக்கமாக இருக்கும்.
கை கால் வீக்கமா இருக்கும்.
ம் இப்போ எதுவும் இல்லை, மருந்து சாப்பிட்டேன், எதுவும் இல்லை.
ஓ, இப்ப கை கால் வீக்கம் இல்லையா? காலை காமிங்க, காலை ஜூம் பண்ணுங்க.
ம்
நம்மளே பாத்தீங்கன்னாக்க காலை பாருங்க, காலெல்லாம் நல்லா வீக்கமா இருந்ததா, இப்போ அந்த காலெல்லாம் வீக்கமே இல்லை அப்படின்றாரு. ஆஹ் இப்ப அவங்க யாரு?
எங்கள் வீட்டில்
அக்கா வணக்கம்க்கா.
வணக்கம்.
அக்கா, இவரு உங்களுக்கு என்ன வேணும்?
எங்கள் ஹஸ்பண்டு.
ஹஸ்பண்ட்.
ம்
உங்க ஹஸ்பண்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா அஞ்சாவது ஸ்டேஜ் கிட்னி ஃபெயிலியரோட வந்தாங்கல்ல, நிறைய இடத்துல போய் பாத்தீங்களா?
ஆ ஆமாம் சார், பார்த்து சார்.
அங்கெல்லாம் டாக்டர் என்ன சொன்னாங்க?
அவர் அவ்வளோதான், என்ன பண்ண முடியாது, இருக்கிற வரையும் மெடிசன் எடுக்கலாம், அப்புறம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, இது நாங்கள் வீட்டுக்குள்ள பார்த்துட்டு இங்கே வந்தோம். வந்து ஒரு மாதம் எடுத்துருக்கிறப்போ பரவாயில்ல, எவ்வளோ கொஞ்சம் அந்த மூச்சு வாங்குறதெல்லாம் கம்மியாக இருக்குது, கால் வீக்கம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் சென்த்தும் நல்லா இருக்கிறார் கொஞ்சம். அதனால தான் இப்போ ரெண்டாவது மாதம் இங்கே வந்திருக்கிறோம். நாங்கள் வந்திருக்கிறீங்க.
வந்திருக்கீங்க. இப்ப நீங்க வரும்போது என்ன கண்டிஷன்ல கூட்டு வந்தீங்க?
வரும்போது ரொம்ப சுஸ்தாக தான் இருந்தார் அவர், ரொம்ப இதாக இருந்தார், வீக்காக இருந்தார். இப்போ பரவாயில்ல.
வீக் அந்த இப்ப நல்லா இருக்கு.
ஆ இப்போ பரவாயில்ல. கை காலெல்லாம் வீக்கம் இருந்துச்சு, அதெல்லாம் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. ஆ இப்போ பரவாயில்ல.
ஏன் டாக்டருங்க முடியாது நீங்க கூட்டு போங்க ஏன் சொன்னாங்க?
கூட்டு போங்க, அவங்க டயாலிசிஸ் பண்ணுங்க, இல்லைனாக்கா முடியாது அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க அவங்க. நாங்கள் டயாலிசிஸ் பண்ண இஷ்டம் இல்லை எங்களுக்கு, அதனால நாங்கள் நாட்டு மருந்து எடுக்கலான்ட்டு இங்கே வந்தோம்.
ஓ,
அவ்வளோ சித்தா மெடிசன் எடுக்கலாம் அப்படின்னு வந்தோம் நாங்கள்.
சித்தா மெடிசன் வரும்போது இந்த மூச்சு ஒரு பிரச்சனை இருந்தது, கை கால் வீக்கம் இருந்தது, சாப்பிட முடியாம வந்தாரு.
ஆமாம், சாப்பிட முடியாமல் ரொம்ப. ஆமாம், இப்போ நல்லா இருக்கிறார், பரவாயில்ல, எவ்வளோ பரவாயில்ல, இப்போ எவ்வளோ பரவாயில்ல.
ஆனா இப்ப எப்படி இருக்காரு? இப்ப நல்லா இப்ப பரவாயில்ல. இப்ப நல்லா சாப்பிடுறீங்களா?
நல்லா சாப்பிட்றேன், நல்லா தூங்குறேன். அப்போல்லாம் தூங்க மாட்டேன் நான் நைட்டெல்லாம்.
தூக்கம் வராது அப்போல்லாம் நை- தூங்கவே மாட்டார். நைட் எழுந்து எழுந்து உக்காந்துக்குவாரு. இப்போ நல்லா தூங்குறாரு.
சாப்பிடுறாரு.
ஆ.
சரி, இங்க டாக்டர் கொடுக்குறாங்களா ட்ரீட்மெண்ட்? இந்த ட்ரீட்மெண்ட் எப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? கரெக்டா கொடுக்குறாங்களா இல்ல ரொம்ப ஆர்சா கோவம் ஏதாவது பேசுறாங்களா?
இல்லை சார், பரவாயில்ல. நல்லா நல்லா பேசுகிறாங்க, நல்லா அன்பா இது பண்ணுறாங்க, பேசுகிறாங்க, பரவாயில்ல, நல்லபடியாக.
ஐயா நீங்க சொல்லுங்க, கிட்னி ஃபெயிலியர்னாக்க உடம்புல என்னென்ன பிரச்சனைகள் வரும் உங்களுக்கே தெரியும். வாமிட் வரும், சாப்பிட முடியாது, கால் வீங்கிக்கும், பாத்தீங்கன்னா நுரையீரல நீர் கொத்துக்கும், தூக்கம் வராது, மூச்சு விட முடியாது, ஒருத்தர் ஒருத்தர் ஒல்லி ஆயிடுவாங்க, இப்படி எல்லாம் வரும் இல்லையா?
தூக்கம் தூக்கம் வராது. ஆமாம். ம்.
இதெல்லாம் நீங்க அனுபவிச்சிருக்கீங்க.
ஆமாம்.
நீங்க சொல்லுங்க, உங்களுடைய சார்பா மக்கள் இது மாதிரி பாதிக்கப்பட்ட, அதாவது கிட்னி ஃபெயிலியர் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
வந்து இங்கே பார்த்தா நல்லா இருக்குதுன்னு நான் சொல்வேன்.
சொல்லுவீங்க.
இங்கிலீஷ் மெடிசன் தேவையில்லை.
ம், உங்களுடைய கருத்து சொல்றீங்க.
ம். எங்களுது அவ்வளோதான். டயாலிசிஸ் பண்ணுறவங்க வந்தால் கூட நல்லா ஆகிடுவாங்கன்னு எங்களுக்கு கருத்து.
டயாலிசிஸ் பண்ண கூட வாங்கன்றீங்க.
அங்கே.
ஓகே, நீங்க விருப்பப்படுறவங்க இந்த வீடியோவை யாருக்கெல்லாம் கிட்னி ஃபெயிலியர் இருக்கோ இல்ல கிட்னி ஃபெயிலியர் சார்ந்த பிரச்சனைகள் உள்ள டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணும்போது அவங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். நிறைய இடத்துக்கு போயிட்டு பெருசா இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைன்ற போது இங்க இவங்க சொன்ன மாதிரி வந்து ஒரே மாசத்துல இதெல்லாம் பிரச்சனை எல்லாம் சாரி சரியாச்சு, நல்லா இருக்கிறாங்கன்ற சொல்ற போது நம்ம கேட்கறதுக்கே சந்தோஷமா இருக்கு இல்லையா? கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா. வணக்கம். வணக்கம்.